ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக அபு உபைதா அவர்கள் மேலதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்துட்டாரு, நாங்கள் தாக்குதல் செஞ்சுட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து குற்றச்சாட்டை வந்து முன்னாடியே வச்சுட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கிறதுக்காகவே இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் வந்திருக்காங்க. வந்தபோது வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னும் எங்களுக்கு சமாதானம் வரவே இல்லை, அவங்க எங்களை சரணடைய சொல்றாங்க, நாங்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டோம், ஒரு கௌரவமான சமாதானத்தை நோக்கி தான் எங்களுடைய பேச்சு போகும், அதற்கு இஸ்ரேல் ஒத்து வராத வரை நாங்கள் எப்போதுமே வந்து சமாதானத்தை தழுவ மாட்டோம் அப்படிங்கிறதை ரொம்ப தீர்க்கமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்க மக்கள் வந்து இங்க எதுக்காக இருக்கிறாங்க, அவர்களும் வந்து இந்த மண்ணில் தான் வாழணும் அப்படிங்கறதுக்காக இருக்காங்க. சரணடைகிறது அப்படிங்கிறது எங்க மண்ணில் நாங்கள் அடிமையா வாழ்றதுக்கு சமம், அதை நாங்கள் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டோம், கௌரவமான சமாதானத்தை மட்டும்தான் நாங்கள் வந்து ஆதரிப்போம் அப்படிங்கிறதை சொல்லி அவர் உயிரோடு இருக்கிறதையும் வந்து அவர் தெரிவுபடுத்தியிருக்காரு. பேச்சுவார்த்தை இன்னும் முடியலையே அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அந்த பேச்சுவார்த்தை ஒரு பொதுவான சமாதானமா மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் காட்டியிருக்காரு. கையோடு அவர் கேட்கிறாரு, யாரெல்லாம் இதை பார்த்துட்டு இருக்காங்களோ இந்த முஸ்லீம் நாடுகள், யாருக்கெல்லாம் அதிகாரம் இருந்தும் இந்த மாதிரி அநியாயம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இறைவனிடத்துல தண்டனை இருக்கு, அளவு மிஞ்சின பாவத்தை அவர்கள் செய்யும் போது கூட பார்த்துட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அரபு நாடுகளுக்கு இந்த துருக்கிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டனமே தெரிவிச்சிருக்காரு அவரு. அல்லாஹ் வந்து உங்களை பார்த்துட்டு தான் இருக்கான், நீங்க செய்யறதெல்லாம் வந்து கவனிக்காம இல்லை, எங்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு நீங்க மறுமையில பதில் சொல்லணும் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அபு உபைதா சொல்றது வந்து ரொம்ப ரேர் தான், அடிக்கடி இப்படிலாம் சொல்ல மாட்டாரு. ரொம்ப நிலைமை மோசமா இருக்குது, அப்ப கூட இவங்களாம் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கத்துல அவர் சொல்லியிருக்காரு. அதோட என்ன சொல்றாருன்னா, வந்திருக்கீங்க, வந்திருக்கக்கூடிய இஸ்ரேல்லாம் உங்களுடைய உயிரை காப்பாத்திட்டு ஓடிருங்க, இன்னியும் இங்க இருந்து சண்டை போட்டீங்கன்னா நாங்க உங்களை என்ன பண்ணுவோம், சிறை பிடிப்போம்னு இருக்காங்க. உயிரோடு பிடிக்கிறதுக்கான வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க இப்ப. ஏன்னா வந்து பிணை கைதிகள்லாம் வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க, மிச்சமே இருக்கிறது ஒரு ஐம்பது பேர்த்துக்குள்ளதான் இருக்கும்னு சொல்லப்படுது. அதுல ஒரு இருபது பேர் தான் வந்து உயிரோட இருக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா பிணை கைதியாக வந்து இஸ்ரேல் இராணுவத்தை பிடிக்க போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதற்கான முயற்சியில தான் அப்பப்ப இப்ப தாக்குதல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து இப்படி காசாக்குள்ள நடந்துட்டு இருந்தா, அப்படியே வந்து இஸ்ரேலுக்குள்ள பார்த்தா இன்னைக்கு வந்து பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிக்குள்ள வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இரண்டு பேலஸ்டிக் மிசைல் ஏவிருக்காங்க, பாலஸ்தீன் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய பேலஸ்டிக் ஏவுகணைகள். அந்த இரண்டுல ஒன்றை வந்து முறியடிச்சிருக்காங்க. ஆனா ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இலக்கை துல்லியமாக அடைஞ்சிருக்கு. பென்குரியன் விமான நிலையத்துல கடுமையான ஒரு தாக்குதல் ஏற்பட்டதன் காரணமாக நேற்று பல மணி நேரம் வந்து மூடி வச்சிருந்திருக்காங்க பென்குரியன் விமான நிலையத்தை. அதுக்கப்புறம் அங்க இருந்த ம லட்சக்கணக்கான மக்கள் அந்த பென்குரியன் விமான நிலையத்தை சுத்தி இருந்தவங்க எல்லாமே அங்க வரும்போதே சைரன் வந்துனுமே எல்லாருமே ஓடி போய் பங்கர்ல தான் ஒளிஞ்சிருக்காங்க. எங்க வந்து அது ஹிட் பண்ணுன்னு தெரியாது. அதனால ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஃபுல்லாவே வந்து சைரனை வந்து ஒழிச்சிருக்காங்க.
நிறைய பேர் மக்கள் லட்சக்கணக்கானவங்க ஓடி போய் ஒளிஞ்சிருக்காங்க. மறுபடியும் ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு எப்போ நெத்தன்யாகு வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தாரோ இன்னும் வந்து அது வரையும் தாக்காம இருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சிரியா பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் மறுபடியும் ஏமன் வந்து தாக்கி நாங்கள் பாலஸ்தீனத்துக்காக வந்து உறுதுணையாக இருப்போம், எங்களுடைய தாக்குதலை நாங்கள் கைவிட மாட்டோம்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய வான்பரப்பு வான் தடுப்பு சாதனங்களெல்லாம் மீறி வந்து தாக்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. இன்னுமா உங்களால வந்து ஏமனுடைய ஒன்று ரெண்டு ஏவுகணைகளை கூட வந்து தடுக்க முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் கேள்வியும் வந்து இன்னைக்கு இஸ்ரேல் முன்னாடி வந்து எழுப்பியிருக்காங்க. ஒரு பக்கம் இஸ்ரேலில் இப்படி போயிட்டு இருந்தா அப்படியே நம்ம சிரியாக்குள்ள போயிடலாம். நேற்று சமாதானம் வந்துருச்சே, இந்நேரம் எல்லாரும் அமைதியாயிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு அமைதியும் வரல. நம்ம நேற்றே என்ன சொன்னோம், அந்த சன்னி முஸ்லீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள போயிருக்காங்கன்னு சொன்னோம். இந்த சுன்னி முஸ்லீம் அதுவும் வந்து ஒரு ஐம்பது அறுபது குழுவில் போயிருக்காங்க. ஒரு பெரும் படையாக லட்சக்கணக்கான மக்கள் போயிருக்காங்கன்னு நம்ம சொன்னோம்ல. அவங்க விடுறதாவே இல்லை. இஸ்ரேல் வந்து சமாதானத்துக்கு கட்டுப்படுறோன்ட்டான், அமெரிக்கா சமாதானத்தை கொண்டு வந்துட்டோன்ட்டான், துருக்கி வந்து ஆமா சமாதானம் வந்துருச்சு நாங்க தான் வந்து மத்தியஸ்தனம் பண்ணோன்ட்டான். இந்த பக்கம் எஸ்டிஎஸ் கவர்மெண்ட், அந்த ஜூலானியோட கவர்மெண்ட் ஓகே எங்களுக்கும் சமாதானத்துல சம்மதம்ட்டான். எல்லாமே சொல்லியாச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த துரூஸ் மக்கள், அந்த துரூஸ் மக்கள் அடங்கிட்டாங்க. ஏன்னா இஸ்ரேலே சமாதானத்தை கொண்டு வந்துட்டான், இனி இஸ்ரேல் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு ட்ரூஸ் மக்களும் அடங்கிட்டாங்க. ஆனா அங்க சிரியால இருக்கக்கூடிய எல்லா பகுதி, இந்த பகுதி அந்த பகுதியெல்லாம் கிடையாது, சிரியாவுடைய எல்லா பகுதியிலிருந்து மக்கள் கிளம்பி வந்தாங்க. வந்தவங்க கையில எல்லாத்துக்குமே ஆயுதம் இருக்கு. அந்த மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுன்னி முஸ்லீமா இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்தவங்க இன்னும் போகவே இல்லை. அந்த துரூஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த துரூசிகளை ஃபுல்லாவே நாங்க அகற்றிட்டு தான் போவோம், அப்படி ஒரு இனமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஏன் வந்து இப்படி சமாதானம் வந்ததுக்கு பிறகு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இஸ்ரேலோடு எங்களுடைய பகுதியை சேர்த்து விடணும்னு சொல்றாங்களா? அப்ப யார் அவங்க? இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய அந்த யூதர்களுக்கு இணையானவங்க தான். அப்ப அவங்க பேச்சை இவங்க கேட்குறாங்கன்னா இவங்க எங்களுக்கு எதிரி. அதே மாதிரி காசால வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு இனத்தவே அழிச்சிட்டு இருக்கு இஸ்ரேலு. அப்ப எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. நாங்க வந்து கேட்குறோம் போய் சண்டை போட்டுமான்ட்டு, ஆனா சண்டை போடுற நிலைமையெல்லாம் இல்லை. நடுவுல இஸ்ரேல்காரன் இருக்கிறான், அவனை மீறி போய் ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா இதுதான் சந்தர்ப்பம். காசால ஒரு இனத்தை அழிக்கிற மாதிரி இப்ப துருசியில வந்து இஸ்ரேல் வந்து எங்களுடைய இனம்னு சொல்லிட்டாங்க, அதனால உங்களுடைய இனத்தை நாங்க அழிக்கிறோம்னு சொல்லிட்டு காசால நடக்கிறதுக்கு அங்கத்துக்கு இங்க நாங்க பழி வாங்குறோம்னு சொல்லிட்டு அந்த துருசிகளை தாக்குறதாக ஒரு விஷயத்த வந்து என்ன சொல்றாங்க அந்த சுன்னி முஸ்லீம் சொல்றாங்க. அது இல்லாம அவங்க போய் அங்க சேரணும்னு சொல்றதே எங்களுக்கு பிடிக்கல, எங்க நாட்டுல இருந்துட்டு இவங்க போய் அங்க போய் சேருவாங்களான்னு சொல்லிட்டு அழிக்கிறாங்க. அப்புறம் இவங்களும் அவங்களும் ஒரே மதத்தினர்னு சொல்லிக்கிறாங்கன்னு அழிக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாம நாலாவதா ஒரு காரணம் பாத்தீங்கன்னா, என்ன தைரியம் இருந்தா பன்னெண்டு நாள் போர்ல ஈரான் மேல அப்படி ஒரு தாக்குதலை வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க. ஈரான்ல எத்தனையோ பேர்த்த இவங்க என்ன பண்றாங்க, மொசாட் ஆபரேஷன்ல கொன்னாங்க, அது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, அப்பவே நாங்க சப்போர்ட் பண்ணலான் இருந்தோம், ஈரானுக்கு ஆதரவாக போர் புரியலான் இருந்தோம். ஆனா இந்த பக்கம் விட மாட்டேங்கிறானுங்க, அந்த பக்கம் விட மாட்டேங்கிறானுங்க, இந்த எஸ்டிஎஸ் கவர்மெண்ட் வேற விட மாட்டேங்கிறானுங்க அதனாலதான் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா அமைதியா இருந்தோமோ தவிர மற்றபடி இஸ்ரேலை ஈரான் அடிக்கும் போதே அடிக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம், அதுக்கும் நாங்கள் பழி வாங்குறோங்கிறாங்க. அப்போ ஒரு நாலஞ்சு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. காசாவுக்காக தாக்குறோம், ஈரானுக்காக தாக்குறோம், லெபனானுக்காக தாக்குறோம், அவங்களெல்லாம் இப்படி பண்ணீங்களே அதனால நாங்கள் என்ன பண்றோம், உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய இந்த ட்ரூஸ் மக்களை நாங்கள் செய்கிறோங்கிற மாதிரி இறங்குறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா சிரியாவை உடைக்க போறியா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ட்ரூஸ் மக்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாங்க, கட்டிடத்துலேருந்து தள்ளி விடுறாங்க, சுடுறாங்க, கடத்திட்டு வராங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அங்கே இறக்குறவங்களும் மக்கள் தான். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஆதரவான மக்களாக இருக்கிறாங்க. அந்த ட்ரூஸ் மக்கள் அந்த இனமே அழிஞ்சிருமான்னு சந்தேகப்படுற அளவுக்கு இப்போ அங்கே போயிட்டு இருக்கு பிரச்சனை. பொறுத்திருந்து பார்க்கலாம். எந்த சமாதானமும் பலனளிக்கல. இது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு ஷாக்கு, என்னடா அது நாம சமாதானம்னு சொல்லிட்டு எல்லாரும் அடங்கிடுவாங்களேன்னு நினைச்சாங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது எஸ்டிஎஸ் கவர்மெண்ட் கேக்குது, பார்த்துக்கோங்க எங்களை தீவிரவாதின்னு சொல்றீங்களே, இங்க ஐம்பது அறுபது குழுக்கள் இருக்காங்க, அவங்கள லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அந்த மக்கள் இத்தனை வரி இத்தனை நாள் வரி களத்துல இறங்காம இருந்ததுக்கு காரணம் நாங்க இருந்ததா. இப்ப நாங்க வந்து அமைதியாயிட்டோம்னு பின்னோக்கினதுக்கு பிறகு அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அப்ப இந்த சிரியாவையே வந்து அமைதியா வச்சிருந்ததே நாங்க தான் அப்படிங்கிற மாதிரிலாம் எஸ்டிஎஸ் வந்து இதை பயன்படுத்தி அவர் பக்கம் வந்து கொஞ்சம் சாதகமாக பேசிக்கிறாரு. ஆனா வந்து நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.